إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகை தடுக்கப்பட்ட நேரங்கள் இருக்கின்ற நிலையில் பயணத்திலே மஸ்ஜிதுகள் கிடைக்காத காரணம் அல்லது அது போன்ற இக்கட்டான சூழ்நிலையிலே ஃபஜ்ர் தொழுகையை அது கடமையான தொழுகை என்பதால் சூரியன் உதிக்கின்ற நேரத்தில் தான் அதனை தொழும் சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த நேரத்திலே அதனை தொழலாமா என தென்னிந்தியாவிலிருந்து முகமது ஹுசைன் என்ற நண்பர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். தொழுகை தடுக்கப்பட்ட மூன்று நேரங்களிலே கடமையான தொழுகை உட்பட எந்த ஒரு தொழுகையையும் நாம் தொழக்கூடாது. சூரியனை வணங்குகின்றவர்கள் வணக்கம் செலுத்துகின்ற நேரமாக சூரியன் உதிக்கின்ற போது அது காணப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் அந்த நேரத்திலே தொழுகையை விட்டு விடுங்கள் என நபி அவர்கள் தெளிவாக கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டாவது இலக்கத்தில் நாம் பார்க்கலாம். ஐவேளை தொழுகைகளையும் அதன் இறுதி நேரம் கடப்பதற்குள் அதனை தொழுது விடுவதென்பது ஒரு முஸ்லிமின் கட்டாய கடமையாகும். பயணத்தில் கூட அதற்கான முழுமையான ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பது நபியின் ஒரு முக்கிய சுன்னாவாகும். அதே நேரத்தில் உம்மத்தினருக்கு படிப்பினையாக பயணத்திலே மிகுந்த களைப்புடன் சிறிது நேரம் தூங்குவோம் என நினைத்த நபி அவர்கள் ஃபஜ்ருக்கு எழுப்புவதற்கு ஒருவரை நியமித்து விட்டுத்தான் தூங்கினார்கள். இப்படி இக்கட்டான நிலை தோன்றினால் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக நியமிக்கப்பட்டவரும் சேர்ந்து தூங்கி சூரியன் உதிக்க ஆரம்பித்த போதுதான் நபியும் நபி தோழர்களும் விழித்தார்கள். இப்போது கடமையான அந்த ஃபஜ்ர் தொழுகையை உடனடியாக நபி அவர்கள் தொழவில்லை. அந்த இடத்திலிருந்து கடந்து சென்று சூரியன் உதித்ததன் பிறகு அதான் சொல்லி இக்காமச் சொல்லி தொழுதார்கள். எனவே நபியின் தெளிவான சுன்னா, கடமையான தொழுகையாக இருந்தால் கூட தடுக்கப்பட்ட மூன்று நேரங்களிலே அந்த தொழுகைகளை தொழ ஆரம்பிக்க கூடாது.
அதே நேரத்தில் சூரியன் உதிக்க ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஃபஜ்ருடைய ஒரு ரக்காத்தையாவது தொழுவதற்கு நேரம் இருந்தால் அப்போது நாம் தொழுகையை ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாமல் சூரியன் உதி உதிக்க ஆரம்பித்து விட்டது என்றால் முழுமையாக முதி உதித்து முடித்ததன் பிறகுதான் கடமையான தொழுகையை கூட நாம் தொழ வேண்டும். எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் இப்படித்தான் செய்ய வேண்டும். இதே போன்றுதான் சூரியன் உச்சியில் இருக்கும் போது அல்லது சூரியன் மறைகின்ற போது. சூரியன் மறைய ஆரம்பிப்பதற்கு முன்னர் அசருடைய ஒரு ரக்காத்தை தொழ முடியும் என்றால் அப்போது நாம் தொழ ஆரம்பிக்கலாம். ஒரு ரக்காத்தையாவது சூரியன் மறைய ஆரம்பிப்பதற்கு முன்னர் தொழ முடியாது என்றிருந்தால் முழுமையாக சூரியன் மறைந்ததன் பிறகுதான் அந்த இக்கட்டான நிலையிலே அசரை தொழ வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் கடமையான தொழுகை உட்பட தொழுகை தடை செய்யப்பட்ட மூன்று நேரங்களிலே எந்த ஒரு தொழுகையையும் தொழ ஆரம்பிக்க கூடாது என்பதே நபியின் தெளிவான வழிகாட்டலாகும்.